இன்றைக்கு இந்த மதவாத பாசிச பாஜக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை இந்த மாநாடு இப்பொழுது உரக்கச் சொல்ல இருக்கிறது. எழுச்சி தமிழர் அதை சொல்லுவார், அனைவரும் அதை திருப்பிச் சொல்லுவோம்.
மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்கவும். இன்றைக்கு குடியரசு நாள். தலைவர்கள் உட்பட அனைவரும் எழுந்து நிற்கவும். நாம் ஒரு சில நொடிகள் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழியாக ஏற்போம். நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய மக்களாகிய யாம் இறையாண்மையுள்ள, சமதர்மமுள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசை கொண்ட இந்தியாவை கட்டமைத்திடவும் அதன் குடிமக்கள் யாவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி, சிந்தனை, வெளிப்பாடு, பற்றுறுதி, நம்பிக்கை, வழிபாடு ஆகியவற்றின் சுதந்திரம், தகுதிப்படுத்துதல், வாய்ப்பளித்தல் மற்றும் அவற்றை குடிமக்களிடையே மேம்படுத்துதல் ஆகியவற்றுக்கான சமத்துவம், தனிநபரின் மாண்பு, தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு உறுதியளிக்கும் சகோதரத்துவம் யாவற்றையும் பாதுகாத்திட அதற்கு india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்திட இந்த குடியரசு நாளில் மனப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அடுத்து தலைவர்கள் இப்போது ஜனநாயக சுடரை ஏந்துகிற ஒரு நிகழ்வு. சில நொடிகள். சமத்துவ சுடர் சென்னையிலிருந்து வந்து சேர்ந்தது, சுதந்திர சுடர் மதுரையிலிருந்து வந்து சேர்ந்தது, சகோதரத்துவ சுடர் தஞ்சை கீழ்வன்மணியிலிருந்து வந்து சேர்ந்தது. அந்த சுடரிலிருந்து நாம் பற்ற வைத்திருக்கிற ஜனநாயக சுடரை india கூட்டணி தலைவர்கள் அனைவரும் இப்போது மேடையில் நாம் ஏந்துகிறோம். அனைவரும் அப்படியே நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
india வை பிடித்திருக்கக்கூடிய இருள், பாஜக என்னும் இருள் அகலக்கூடிய விதத்தில் இதோ புதிய வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய விதத்தில் india கூட்டணி தலைவர்கள் இந்த சுடரை ஏந்திருக்கிறார்கள். தொண்டர்கள் உங்கள் செல்போன்ல நீங்களும் டார்ச்சை உயர்த்தி பிடிக்கலாம். நீங்கள் உங்கள் செல்போன்ல டார்ச்சை உயர்த்தி பிடிக்கலாம். மெரினாவில் ஒரு புரட்சி ஏற்பட்டது போல இதோ திருச்சியில் சிறுத்தைகள் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வெளிச்சம் திருச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, india முழுமைக்கும் இந்த வெளிச்சம் பரவட்டும். வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாசிச பாஜகவினுடைய ஆட்சி அகலட்டும், ஒளி பிறக்கட்டும் india விற்கு என்று சொல்லி இதோ அத்துணை பேரும் இங்கே ஓங்கி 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 ஒலித்திருக்கக்கூடிய இந்த குரல் டெல்லிக்கு நிச்சயம் எட்டும் எட்டும் எட்டும். நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக நம்முடைய மாநாட்டு திடலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்விக்கிறார், மகிழ்கிறார் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள். முதலமைச்சருக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கி மகிழ்கிறார் எழுச்சி தமிழர்.